என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் ஒம்பது வாரம் போட்டு முடிச்சிட்டேன். ஒம்பது வாரம் போட்டதுக்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இங்கே மட்டும் வெற்றிலை தீபம் போடாமல் நான் கோவில்லையுமே போய் வெற்றிலை வச்சு இங்கே போடுற மாதிரியே அங்கேயும் வெற்றிலை தீபம் போட்டுகிட்டு இருந்தேன். ஒம்பது வாரமும் அதே மாதிரி பண்ணி முடிச்சாச்சு. ஒம்பது வாரம் போன வாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் போகணுன்னு கிளம்பிட்டு இருக்கோம். ஆனால் போக முடியுதா என்னன்னு தெரில. மழை பெஞ்சிட்ருக்கு. மழை விட்டால் கண்டிப்பாக போவோம், இல்லைன்னா எப்படின்னு தெரியல. அடுத்த வாரம் தான் பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். நம்ம முருகையா இந்த மாதிரி பலகையில் நம்ம அரிசி மாவால் ஓம் போட்டு சரவண பவன் எழுதிடலாம். சரவண பவன் எழுதுனது ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுடலாம். எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டு காயட்டும். அது காயறதுக்குள்ளே நம்ம வெளியில் விளக்கேற்றிடலாம். நிலவாசலில் தான் எப்போதுமே நான் ஃபஸ்ட்டு விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி நிலவாசலில் விளக்கேற்றிடலாம். இந்த நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மேலே எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம முருகையா ஃபோட்டோ வச்சுக்கலாம். எப்போதும் இவரை தான் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இன்றைக்கி முல்லைப்பூ தான் நான் எடுத்திருந்தேன். அந்த குட்டி முருகையாக்கு ரெண்டு பேருக்கும் வச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி கேசரி தான் பண்ணியிருந்தேன். அதையும் சாமிக்கு நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சு முடிச்சிடலாம். வச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக படிப்படியாக முன்னேறும். நம்ம வேலை பார்க்குறதுக்கு உழைக்கிறதுக்கான முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் நல்லாவே முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. நம்ம முருகன் நமக்கான இதை கண்டிப்பாக கொடுப்பாரு. லாஸ்ட்டாக நம்ம ஓம் சரவண பவன் மந்திரம் எழுதி இன்றைக்கான பூஜையை முடிச்சாச்சு. வெற்றிகரமாக இன்றைக்கான பூஜையை முடிச்சாச்சு. கோயிலுக்கு தான் போக முடியுதா என்னன்னு தெரியல, எப்படின்னு பார்ப்போம். எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் கோயிலுக்கு போயிடுவேன். அப்படி மழை இல்லைன்னா கண்டிப்பாக இன்றைக்கி கோயிலுக்கு போவேன். வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசியோடு எல்லாரும் எப்போதுமே நல்லா இருக்கணும். நம்ம அவர்கிட்ட வேண்டிப்போம். எல்லாருக்குமே நினச்சதெல்லாம் நடக்கணும், யாருக்கும் எந்த வித கெட்டதும் நடக்காமல் நல்லது நடக்கணும்னு வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.